ஆரோக்கியமும் அறுசுவையும் சங்கமிக்கும் மாபெரும் F M C G Expo and Food Bazaar two thousand twenty five. நாள் டிசம்பர் இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு மற்றும் இருபத்தி எட்டு தேதிகளில். இடம் சென்னை ட்ரேட் சென்டர், நந்தம்பாக்கம். அனைவரும் வருக, அனுமதி இலவசம்.
அது வழி அனுப்பிச்சது. ஆக காசி தமிழ்ச் சங்கம் என்பது வெறும் மாநாடு மட்டுமல்ல. அவர்கள் இங்கே தென்காசியிலிருந்து புறப்பட்டு நேரே தஞ்சாவூர், அப்புறம் பாண்டிச்சேரி, அதுக்கப்புறம் ஹைதராபாத், எங்கெல்லாம் தமிழர்கள் தமிழ் நாகரிகம், பண்பாடு, கலாச்சாரம் இருக்கிறதோ அங்கெல்லாம் போய் பார்த்துவிட்டு இறுதியாக காசியில் அந்த தமிழ்ச்சங்கம் முடித்துவிட்டு இப்பொழுது ராமேஸ்வரத்தில் முப்பதாம் தேதி வருகிற முப்பதாம் தேதி நம்ம இந்திய குடியரசு துணைத் தலைவர் கலந்து கொள்வதாக இருக்கிறது. மத்திய உயர்கல்வித்துறை அமைச்சர் மதிப்புக்குரிய தர்மேந்திர பிரதான் அவர்கள் கூட அதில் கலந்து கொள்கிறார்கள். நானும் அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்கிறேன். ஆக தமிழுக்கு இவ்வளவு அருமையும் பெருமையும் செய்து கொண்டிருக்கிற பாரத பிரதமரை தமிழக முதலமைச்சர் அவர்கள் எப்பொழுதும் விமர்சித்துக் கொண்டே இருக்கிறார். தமிழை பற்றி மோடி அவர்கள் ஐநா சபைக்கு போனாலும் சரி, அயோத்திக்கு போனாலும் சரி, தொடர்ந்து யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்கின்ற பாடலை அவர் சொல்லி வருகிறார். தமிழ் மிகப்பெரிய பழமையான மொழி. ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாலே தமிழர் பண்பாடு, தமிழ் நாகரிகத்தை பற்றி பிரதமர் எல்லா இடங்களிலும் சொல்லி வருகிறார். அதனுடைய நிறைவு நிகழ்ச்சியாக முப்பதாம் தேதி ராமேஸ்வரத்தில் நடைபெற இருக்கிறார்.
சமீப காலங்களில் எய்ம்ஸ் மருத்துவமனை வந்து அடிக்கடி பெருது பணி வந்து முடிவடையவே இல்லை. தேர்தலுக்காண்டி வந்து பாஜக வந்து இந்த மாதிரி இது பண்றாங்க அப்படின்னு சொல்றாங்க. மதுரை எய்ம்ஸ் மருத்துவமனை
ஏ மதுரை எய்ம்ஸ் மருத்துவமனை பணிகள் வேலை நடந்து கொண்டே இருக்கிறது. வெகு சீக்கிரத்தில் அது முடிவடையும்.
வருகிற ஜனவரியில வந்து பிரதமர் வருவதாக தகவல் இருக்கு. அது மாதிரி
அதாவது பாரதிய ஜனதா கட்சியினுடைய சார்பாக தமிழகம் தலைநிமிர தமிழரின் பயணம் என்ற தலைப்பில் நான் எல்லா மாவட்டங்களுக்கும் காலையில் கிராமத்தோறும் கிராம சபை கூட்டம், மாலையில் ஒரு பொதுக்கூட்டம். அதனுடைய அடிப்படையில் இன்றைக்கு கூட ஒட்டன் சத்திரத்தில் நடைபெறுகிற கூட்டத்தில் நான் கலந்து கொள்ள இருக்கிறேன். நாளை காலை மதிப்பு மதிப்புக்குரிய கேப்டன் விஜயகாந்த் அவருடைய நினைவு நாள், அந்த குரு பூஜையிலும் நாளை காலையில் கலந்து கொள்கிறேன். நாளை மதியம் ஊட்டியில் நடைபெறுகின்ற பொதுக்கூட்ட நிகழ்ச்சியில் கலந்து கொள்கிறேன். ஆக நிச்சயமாக நிறைவு விழா வரும்போது அதில் பாரத பிரதமரோ அல்லது மதிப்புக்குரிய உள்துறை அமைச்சர் அமித் நானும் அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்கிறேன். ஆக தமிழுக்கு இவ்வளவு அருமையும் பெருமையும் செய்து கொண்டிருக்கிற பாரத பிரதமரை தமிழக முதலமைச்சர் அவர்கள் எப்பொழுதும் விமர்சித்துக் கொண்டே இருக்கிறார். தமிழை பற்றி மோடி அவர்கள் ஐநா சபைக்கு போனாலும் சரி, அயோத்திக்கு போனாலும் சரி, தொடர்ந்து யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்கின்ற பாடலை அவர் சொல்லி வருகிறார். தமிழ் மிகப்பெரிய பழமையான மொழி. ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாலே தமிழர் பண்பாடு, தமிழ் நாகரிகத்தை பற்றி பிரதமர் எல்லா இடங்களிலும் சொல்லி வருகிறார். அதனுடைய நிறைவு நிகழ்ச்சியாக முப்பதாம் தேதி ராமேஸ்வரத்தில் நடைபெற இருக்கிறார்.
சமீப காலங்களில் எய்ம்ஸ் மருத்துவமனை வந்து அடிக்கடி பெருது பணி வந்து முடிவடையவே இல்லை. தேர்தலுக்காண்டி வந்து பாஜக வந்து இந்த மாதிரி இது பண்றாங்க அப்படின்னு சொல்றாங்க.
ஏ மதுரை எய்ம்ஸ் மருத்துவமனை பணிகள் வேலை நடந்து கொண்டே இருக்கிறது.
மதுரை எய்ம்ஸ் மருத்துவமனை.
வெகு சீக்கிரத்தில் அது முடிவடையும்.
வருகிற ஜனவரியில வந்து பிரதமர் வருவதாக தகவல் இருக்கு. பிரதமர் இங்க கொண்டாட
அதாவது பாரதிய ஜனதா கட்சியினுடைய சார்பாக தமிழகம் தலைநிமிர தமிழரின் பயணம் என்ற தலைப்பில் நான் எல்லா மாவட்டங்களுக்கும் காலையில் கிராமத்தோறும் கிராம சபை கூட்டம், மாலையில் ஒரு பொதுக்கூட்டம். அதனுடைய அடிப்படையில் இன்றைக்கு கூட ஒட்டன் சத்திரத்தில் நடைபெறுகிற கூட்டத்தில் நான் கலந்து கொள்ள இருக்கிறேன். நாளை காலை மதிப்பு மதிப்புக்குரிய கேப்டன் விஜயகாந்த் அவருடைய நினைவு நாள், அந்த குரு பூஜையிலும் நாளை காலையில் கலந்து கொள்கிறேன். நாளை மதியம் ஊட்டியில் நடைபெறுகின்ற பொதுக்கூட்ட நிகழ்ச்சியில் கலந்து கொள்கிறேன். ஆக நிச்சயமாக நிறைவு விழா வரும்போது அதில் பாரத பிரதமரோ அல்லது மதிப்புக்குரிய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களோ நிச்சயமாக அதில் கலந்து கொள்வார்கள்.
சார், தொடர்ந்து வந்து தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் விஜய் வந்து எங்களோட வந்தா தான் பாதுகாப்பு, எங்களோட வந்தா தான் பாதுகாப்பு சொல்லிட்டு போறாங்க. ஆனா அவங்க வந்து நாங்க யாரோடைய கூட்டணி இல்லை, தனித்தா நிற்கிறோம்னு சொல்றாங்க.
அதான் அவங்களுடைய சொன்ன கருத்து வந்து நல்ல கருத்து. டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் சொன்ன கருத்து என்பது பாதுகாப்புன்னு என்ன சொன்னியாச்சுன்னா, ஒருவேளை அல்லது நாளைக்கு வேற மாதிரி சூழ்நிலை வந்தால் விஜய்க்கு எந்த விதமான பாதுகாப்பு இருக்காது, கரூர்லேயே அவருக்கு பாதுகாப்பு கொடுக்கப்படலை அப்படிங்கிறதான் அவங்களுடைய கருத்தா சொல்லியிருக்காங்க. வேற ஒன்றும் இல்லை.
எந்தெந்த கட்சிகளோட பேச்சுவார்த்தைகள் போய்க்கிறது? தேமுதிகவோட அந்த கூட்டணி பேச்சுவார்த்தைகள் போய்க்கிறது சார்.
பொங்கல் முடிஞ்சோன்னு உங்களுக்கு சொல்றேன்.
சார், இந்த திருப்பரங்குன்ற வாரத்துல அங்க உள்ளூர்ல இருக்க பெண்கள் இப்ப வந்து தொடர்ந்து வந்து ஒரு வாரமாய் பாத்தீங்கன்னா விளக்கேற்றுவது, கொடியேற்றுவது, நேற்று வந்து பொங்கல் வச்சு அவங்க வந்து மேல தீபம் ஏற்றணும் சொல்லி அவங்க போராட.
நேற்று நைட்டு பொங்கல் வச்சாங்கண்ணே ஒரு இருபது பேருக்கு.
அதாவது இது முதலமைச்சர் செய்த மிகப்பெரிய தவறு.
சார், இப்போ வெளி மாநிலத்தில்
நீதிமன்றத்தை மதிக்காமல், நீதிமன்ற தீர்ப்பை மதிக்காமல் நீதிபதிகள் மீதே இம்ப்ளீச்மெண்ட் கொண்டு வருவது அது மிகப்பெரிய ஒரு மோசமான முன்னுதாரணமான செயல். இது ஒவ்வொரு மக்கள் மனதிலும் இன்றைக்கு கொழுந்து விட்டு எரிய ஆரம்பித்திருக்கிறது. ஏற்கனவே பூர்ணச்சந்திரன் அவரே தன்னை எரித்துக் கொண்டார். அதிலும் திருப்பரங்குன்றத்தில் அந்த புனித இடம் புனிதம் கெட்டுவிடக்கூடாது என்பதற்காக கடவுள் மறுப்பு கொள்கையில் இருந்த பெரியார் சிலை முன்னாலேயே அவர் தீ வைத்து தன்னை கொளுத்தினார். அது ஒரு நல்ல முன்னுதாரணம் இல்லை. இளைஞர்கள் அந்த மாதிரி காரியங்களை யாரும் செய்யக்கூடாது. ஆனால் அதே நேரத்தில் இன்னைக்கு ஒவ்வொருவருடைய மனதிலும் பெண்கள் மட்டுமல்ல, எல்லோரும், தமிழகம் மட்டுமல்ல, உலகெங்கும் வாழும் தமிழர்கள் ஒட்டுமொத்தமாக ஒவ்வொருடைய மனதிலே தீபம் ஏற்ற வேண்டும் ஏற்ற வேண்டும் உணர்வு வந்திருக்கு. அதனுடைய அடிப்படையில் இன்னைக்கு அங்குள்ள பெண்கள், நீங்கள் சொல்லிதான் எனக்கு தெரியும், அங்குள்ள பெண்கள் தீபம் ஏற்றல் மும்முரமாக இருக்கிறார்கள் என்று. உண்மையிலேயே அது பக்தியின் ஒரு அம்சமாக வரவேற்கப்படக்கூடிய ஒரு அம்சம்.
சார் இப்போ வெளி மாநிலத்தில் வரக்கூடியவங்களை வந்துட்டு திருப்பரங்குன்றம் மலை வந்து சிக்கந்தர் மலை தான் அப்படின்னு சொல்லி எல்லாம் நினைச்சிருக்காங்க.
அசைவ உணவுலாம் சொல்றாங்க.
அது திமுக பரப்பிவிடப்படும் செயல். இது தேவையில்லாத ஒரு வாக்கு வங்கிக்காக முதலமைச்சர் அப்ப அவ்வாறெல்லாம் சொல்லிக்கொண்டு இது முதலமைச்சருடைய பின்னணியிலே நடைபெறுகிறது.
நன்றி.